அவங்களால ஒரு மக்கள்கிட்ட போய் பேசக்கூட முடியாத நிலையை ஒரு ஏற்படுத்தணும்.
ம்.
ஒரு சாதாரண கடைக்கோடி திண்டன் கண்ணுக்குட்டி.
ம், ம், ம்.
இந்த கண்ணுக்குட்டியை மட்டும்தான் இந்த அரசு கைது செய்திருக்கு. இதுல நிறைய எரும மாடுகளும் பன்றிகளும் கழுதைகளும் இருக்காங்க.
ஓ! ம்.
அவங்களையெல்லாம் இன்னும் பாராமுகமா பார்த்து அவங்களையும் காப்பாற்றக்கூடிய வேலையில இந்த அரசு ஈடுபட்டிருக்கு.
ம், ம். ம், ம்.
இதைத்தான் Tamil Nadu முழுவதும் மழை சார்ந்த பகுதிகளில், ரொம்ப வறட்சி பகுதிகளில் இதை ஒரு தொழிலாவே பண்றாங்க.
ஓஹோ!
இதை ஒரு தொழிலாவே பண்றாங்க.
ம்.
இது ஆளுங்கட்சி ஆசையோடு, அதிகாரிகளுடைய ஆசையோடு, காவல்துறையுடைய ஆசைகளோடு இந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு பார்த்து அரசே வந்து கள்ளச்சாராயத்தை வந்து விற்கிறவங்களையும் குடிக்கிறவங்களையும் ஊக்குவிக்கிற மாதிரி இந்த செய்தி இருக்கு.
ம். ம், ம்.
இன்றைக்கு ஒரு விவசாயி வந்து விவசாயம் விளையாம இறந்தான்னா அவனுக்கு இந்த அரசு வந்து 2 லட்சம் கூட கொடுக்குதில்ல.
ம்.
கள்ளச்சாராய விற்பவர்களும் குடிப்பவர்களுடைய எண்ணிக்கை உயர்ந்து கொண்டே இருக்கும்.
ம். ம், ம்.
ஒரு முத்துச்சாமி போன்ற ஒரு அனுபவம் வாய்ந்த அமைச்சர் சொல்வது இன்னும் வந்து வேடிக்கையா இருக்கு.
ம், ம். ம், ம்.
அவர் வந்து இந்த விடியா முதலமைச்சருடைய ஊதுகுழலாக அவர் செயல்படுறாரு.
ஓஹோ! ம். ம்.
அவர்
ம்.
50க்கு மேற்பட்டோர் விஷச்சாராயம் சட்டத்துக்கு முரணான ஒரு பொருளை தயாரிச்சு மக்கள்கிட்ட கொடுத்து அவங்க குடிச்சு இறந்துருக்காங்க. நியாயமான கோரிக்கை அவருக்கு வந்து உண்மையிலே முதலமைச்சருக்கு சூடு சொரணை இருந்தால் பதவி விலக வேண்டும்.
ம். KUKU SEITHIGAL நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் மற்றும் அஇஅதிமுகவினுடைய வழக்கறிஞர் பிரிவினுடைய மாநில செயலாளர் மரியாதைக்குரிய திரு செந்தில்வேல் அவங்க தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன்.
சிறப்பு. கள்ளச்சாராயம் இந்த விவகாரம் தான் தமிழகம் முழுக்க எங்கு பார்த்தாலும் அந்த செய்திகள் தான் வந்து நம்முடைய ஆள் மனதுக்குள்ளார வந்து இருந்ததை பார்க்கிறோம். ஒரு பெரிய மிக பெரும் துயர சம்பவம் இது. ஆளுங்கட்சியின் மீது தொடர்ந்து எதிர்கட்சிகள் எல்லாம் குற்றம் சாட்டி வந்துகிட்டே இருக்கிறாங்க. மேலும் இன்றைய தினம் சட்டமன்ற கூட்டத்தொடரும் கூடிச்சு. கூட்டத்தொடர் கூடும் பொழுது எடப்பாடியார் அவர்கள் அவங்க அதிமுகவினுடைய எதிர்கட்சி உறுப்பினர்கள் பெரும் அமளியில ஈடுபட்டாங்க. மைக்கெல்லாம் ஆஃப் பண்ணுங்க, உங்களோட இதெல்லாம் குறிப்புல வராதுன்னு சொன்ன பிறகு வெளிநடப்பு செஞ்சாங்க. வெளிநடப்பு செஞ்சு எடப்பாடியார் அவர்கள் ஒரு விஷயத்தை மேற்கோள் காட்டினாரு. நான் சொன்ன அந்த மருந்து வந்து விஷ முறிவு, அந்த மருந்தை நான் வந்து குறிப்பிட்டிருந்தேன். ஆனா அமைச்சர் வந்து ஒரு தவறான ஒரு விளக்கத்தை தர்றாரு. அவர் வந்து அந்த அல்சருக்கான மருந்து தான் எங்கள்கிட்ட கையிருப்பு அப்படின்ற மாதிரி ஒரு தவறான ஒரு விளக்கத்தை தருவதாக அவர் வந்து குறிப்பிட்டிருந்தாரு. எப்படி பாக்குறீங்க தொடர்ச்சி அந்த சம்பவத்தை?
பேய் ஆட்சி செய்தால் பிணந்தின்னும் கழுகுகள் கூட நாட்டியம் ஆடுன்னு ஒரு அயல்நாட்டு பழமொழி இருக்கு. அந்த மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கொடூர ஆட்சியாளருடைய முதலமைச்சரா இன்றைக்கு செயல்பட்டு ஜனநாயக மாண்புகளை குலைக்கும் வகையில் சட்டமன்றத்திலே ஒரு எதிர்க்கட்சியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு துயரச் சம்பவம், கிட்டத்தட்ட 50க்கு மேற்பட்டோர் மரணம் அடைந்திருக்கிறார்கள். மெத்தனால் என்ற அந்த ஒரு கெமிக்கல் மூலமாக விஷச்சாராயம் பருகப்பட்டு அனைவரும் இன்றைக்கு நிறைய பேர் ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க, சிகிச்சையில் இருக்காங்க.
ஒரு கெமிக்கல் மூலமாக
பல பேர் சிகிச்சை பலனின்றி இறந்திருக்காங்க. அந்த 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 விஷச்சாராயத்தில் பயன்படுத்திய அந்த கெமிக்கல் மெத்தனாலுக்கு எந்த அரசு மருத்துவமனையிலையும் அதற்கு அதை குணப்படுத்துறதுக்கான மருந்துகள் நம்மள்ட்ட இல்லை.
ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும்.
அதாவது அந்த மெத்தனாலுங்கிறது ஃபேக்டரியில் மட்டும்தான் யூஸ் பண்ணக்கூடிய, அது வந்து ஒரு எரி சாராயம், அது வந்து ஒரு பாய்சனிங்.
ஓ. ம் ம்
அது முழுக்க முழுக்க அது ஒரு ஒரு விஷம் தான், அது பாய்சனிங் தான்.
ம் ம்
அது வந்து ஒரு சில அந்த கெமிக்கலை வந்து ஃபேக்டரியில மட்டும்தான் பயன்படுத்தக்கூடிய ஒரு அது ஒரு மெட்டீரியல். அந்த மெட்டீரியலை எப்படி இவங்களுக்கு கிடைச்சிச்சு, எப்படி எடுத்துட்டு போறாங்க, எப்படி போய் இதை எடுத்து சாதாரண ஒரு கடைக்கோடி கண்ணுக்குட்டிகிட்ட போய் கிடைச்சி இதை மிகப்பெரிய லெவலில் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி இன்னைக்கு இத்தனை பேர் ஒரு அரசுக்கு மிகப்பெரிய தர்ம சங்கடத்தில் ஏற்படுத்துற வகையில் இன்றைக்கு அரசே தலை குனிஞ்சு அவங்களால ஒரு மக்கள்கிட்ட போய் பேசக்கூட முடியாத நிலையை ஒரு ஏற்படுத்தணும்.
ம் ம்
ஒரு சாதாரண கடைக்கோடி திண்டன் கண்ணுக்குட்டி, இந்த கண்ணுக்குட்டியை மட்டும்தான் இந்த அரசு கைது செய்திருக்கு.
ம் ம் ம்.
இதுல நிறைய எரும மாடுகளும் பன்றிகளும் கழுதைகளும் இருக்காங்க.
ஓ. ம்
அவங்களையெல்லாம் இன்னும் பாராமுகமா பார்த்து அவங்களையும் காப்பாற்றக்கூடிய வேலையில இந்த அரசு ஈடுபட்டிருக்கு.
ம் ம்
இதைத்தான் மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் இதுல வந்து யாரெல்லாம் ஈடுபட்டிருக்காங்களோ, அது சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, அமைச்சராக இருந்தாலும் சரி, திமுகவுடைய முக்கிய நிர்வாகியா இருந்தாலும் அவர்களை கைது செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கோரிக்கையை வச்சிருக்காரு.
ம் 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 ம்
இது விஷயமா பாத்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வழக்கறிஞர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்திலே 2 நாளைக்கு முன்னாடி மென்ஷன் பண்ணி இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்படும் சொல்லிட்டு ஒரு வழக்கும் தொடர்ந்திருக்கோம்.
ம் ம்
இந்நிலையில இது விஷயமா கள்ளக்குறிச்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு செந்தில்குமார் அவர்கள் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பே மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் மாவட்ட எஸ்பி அவர்களுக்கும் என்னுடைய சட்டமன்ற தொகுதியிலே, என்னுடைய அருகாமையில் இருக்கிற சட்டமன்ற தொகுதியிலே சாராயம், விஷச்சாராயம் ஆறாக ஓடுகிறது, என்றைக்கும் இதனால் மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படப்படுகிறது. எனவே அவருடைய சொந்த லெட்டர் பேர்ல கைப்பட எழுதி எஸ்பிக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் கொடுத்திருக்காரு, இது மாதிரி நடவடிக்கை எடுக்கும் என்று. ஆனால் அந்த அவர் கொடுத்த மனு மீது எந்த நடவடிக்கையும் ஆட்சியாளர்கள் எடுக்கவில்லை.
ம் ம்
இது சம்பந்தமாக மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் பலமுறை சட்டமன்றத்திலே கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஏற்கனவே மரக்காணத்தில் ஏற்பட்ட துயர சம்பவத்தின் போதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்திற்கு கழகத்தின் சார்பிலே மாவட்ட தலைநகரும் போராட்டத்தை அரசுடைய கவனத்துக்கு கொண்டு சென்றோம்.
ம் ம் ம்
ஆனால் இவர்களுடைய மெத்தனை போக்கு இந்த அரசு, அதாவது எப்படின்னா அவங்க ஒரு இதுல யாரும் பப்ளிக்கோ யாரோ இதுல வந்து தலையிட்டது மாதிரி தெரில.
ம் ம் ம்
இந்த விஷச்சாராய நிகழ்வுல பாத்தீங்கன்னா அவங்கள்ட்ட ஒரு தீர்க்கமான முடிவில் இருக்காங்க. திமுகவுடைய அடிமட்ட தொண்டத்திலிருந்து ரெண்டாம் கோட்டை நிர்வாகிகள் வர, ஒன்றியம், பகுதி, மாவட்ட அளவில் இருக்க நிர்வாகிகள் வரை அவங்கள்ட்ட ஒரு கான்செப்ட் இருக்கு. அவங்கள்ட்ட பேசும்போது ஒரு தெளிவு தெரியுது.
ம் ம்
எங்களுடைய அமைச்சராக இருக்கட்டும், எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், அவர்கள் வந்து மேல் லெவல்ல பெரிய லெவல்ல சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்
அவங்க வந்து கவர்மெண்ட்டை பயன்படுத்தி எங்களுக்கு எந்த எந்த இந்த அரசால எங்களுக்கு எந்த பாய்தாவும் இல்லை, அதனால நாங்களும் சம்பாதிக்க வேண்டும் என்ற அவங்களோட ஒரு ஒற்றை கொள்கையோட இந்த மாதிரி சட்டத்துக்கு விரோதமான தொழில்களை கையில் எடுத்து போதைப் பொருள்கள் ஆல்ரெடி வந்து சகுபர் சாதிக் என்பவர் கிட்டத்தட்ட 2000 கோடிக்கு மேற்பட்ட போதை மதிப்புள்ள கடத்தி இருக்காரு.
ஓ ம் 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 ஜாபர் சாதிக். ம்
அதே மாதிரிதான் இன்றைக்கு கண்ணுக்குட்டிகளும் எருமை மாடுகளும் சேர்ந்து இந்த துயர சம்பவத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள்.
ம் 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 ம்.
அதனால இது வந்து கண்டிக்கத்தக்கது.
இப்ப சிபிசிஐடி விசாரணைக்கு வந்து நம்முடைய முதல்வர் வந்து உத்தரவிட்டிருந்தாரு. அண்மை செய்தியா ஒரு தனியார் ஊடகத்துல வந்து வந்த செய்தி, அந்த சிபிசிஐடியில இருந்து வந்ததாக தகவல் வந்ததாக அந்த செய்தி வந்துச்சு.
ம்.
குறிப்பா அந்த சம்பவம், அந்த யாரெல்லாம் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு சில கட்சியினுடைய அரசியலினுடைய பின்னணி இருக்குமா அப்படின்ற தொனியில விசாரிக்கிறோம். குறிப்பாக எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய பின்புலம் இருக்கிறதா அப்படின்ற ஒரு துணியில விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலும் வந்துச்சு.
ம்.
மற்றொரு தகவலும் பார்த்தோம் அப்படின்னா, இந்த நீங்க சொன்ன மாதிரி இந்த கண்ணுக்குட்டி என்பவர் வந்து இது மெத்தனால் கலந்திருக்கு, இது விஷம்தான் அப்படின்ட்டு தெரிந்துமே வந்து கூடுதலாக வர்றவங்களுக்கெல்லாம் அவர் சப்ளை பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு செய்தியும் அந்த அண்மை செய்தியா வந்துச்சு.
இல்ல, அவர் அந்த கண்ணுக்குட்டி அவருடைய ஒப்புதல் வாக்குமூலத்திலே சொல்லியிருக்காருங்கிற தகவல் பத்திரிகை செய்தி.
ம் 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 ம்.
என்னிடம் வந்து அரசியல்வாதிகள், அரசியல் பிரமுகர்கள், ஆளுங்கட்சி பிரமுகர்கள், அனைத்து கட்சிக்காரர்கள், காவல்துறையினர், அதிகாரிகள், எனக்கு நான் அனைவருமே என்கிட்ட வந்து சாராயம் குடிப்பேன்னு சொல்லியிருக்காரு.
ஓஹோ. ம் ம் ம்
அவர் வந்து யாரையும் விட்டு வைக்கல, என்கிட்ட எல்லாரும் வந்து சாராயம் குடிப்பாங்க.
ம்
அப்ப இத்தனை பேருடைய ஆசி இருந்தாதான் இந்த தொழிலை பண்ணியிருக்க முடியும்.
ம் ம் ம்.
அதனால இதுல வந்து நான் மறுபடியும் மறுபடியும் அழுத்தி சொல்றேன், கண்ணுக்குட்டி மட்டும் காரணம் இல்லை, நிறைய எருமை மாடுகளும் பன்னிக்குட்டிகளும் கழுதைகளும் இதுல காரணம் இருக்கு.
ஓ. ம்.
அவர்களை கண்டுபிடித்து இந்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதனால சிபிசிஐடி விசாரணை என்பது அது மாநில அரசினுடைய கண்ட்ரோல்ல வர ஒரு அமைப்பு தான்.
மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியது. ம்.
அதனால அந்த அமைப்பு மீது பொதுமக்களுக்கும் இதர அரசியல் கட்சிக்காரர்களுக்கும் நம்பகத்தன்மை இல்லை.
நம்பகத்தன்மை இல்லை.
அதனால இந்த சிபிஐ விசாரணை கண்டிப்பாக தேவை.
ம் ம். இல்ல, நீங்க சொன்னதுல இருந்தா இப்ப எனக்கு இன்னொரு விஷயம் ஸ்பார்க் ஆச்சு. அந்த கண்ணுக்குட்டி அவர்களே ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்ததாக செய்திகள் வந்துச்சுன்னு நீங்க சொல்லியிருந்தீங்க.
ஆமா ஆமா.
நான் விற்கக்கூடிய இந்த கள்ளச்சாராயத்தை பலரும் பல தலைவர்களும் வந்து அறிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இது தோண்ட தோண்ட இன்னும் பல உண்மைகள் வெளிச்சங்கள் வரக்கூடும்.
ம்.
ஆனால் இந்த அரசு அதை மேற்கொள்ளுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பப்படுது.
ம்.
நீங்க சொல்வது போல சிபிசிஐடிக்கு தான் வந்து இவங்க உத்தரவிட்டிருக்காங்க. இவங்க மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டதுதான் அந்த துறை.
அரசு
அண்ணாமலை அவர்களும் உங்க தொடர்ச்சியா சொல்லிட்டு வர்றாரு, சிபிஐக்கு இதை மாற்றணும் அப்படின்னு சொல்லி அமித்ஷா அவர்களிடத்துல நான் வந்து இந்த கோரிக்கையை வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாரு.
ம். ம். ம்.
எப்படி போக பாக்குறீங்க இந்த போக்கு?
இல்லை, இது எங்களுக்கு சிபிசிஐடி மேல் நம்பிக்கை இல்லை.
ம், ம், ம்.
ஏன்னு கேட்டா இது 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 வந்து கள்ளக்குறிச்சியில மட்டும் இந்த சம்பவம் நடக்கல, Tamil Nadu முழுவதும் Tamil Nadu முழுவதும் மழை சார்ந்த பகுதிகளில், ரொம்ப வறட்சி பகுதிகளில் இதை ஒரு தொழிலாவே பண்றாங்க.
ஓஹோ.
இதை ஒரு தொழிலாவே பண்றாங்க. இது ஆளுங்கட்சி ஆசையோடு, அதிகாரிகளுடைய ஆசையோடு, காவல்துறையுடைய ஆசைகளோடு இந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு சுப்ரீம் பவர் கொண்ட ஐபிஎஸ் அதிகாரிகளுடைய கைகள் கட்டப்பட்டு இருக்கு. இதை வந்து கரைபடிந்த காவல்துறை கீழ்நிலை அதிகாரிகள் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இந்த மாதிரி கண்ணுக்குட்டி மாதிரி இந்த சாராயம் காய்ச்சி நபர்களை ஊக்குவித்து அவர்கள் கையூட்டு பெற்றுக்கொண்டு தமிழகம் முழுவதும் மிக கனஜோராக இந்த கள்ளச்சாராய விவகாரம் நடந்து கொண்டிருக்கிறது. இது விஷயமாக மரக்காணம் சம்பவத்தின் போதே மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி அவர்கள் சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு கொண்டு வந்தார். ஆனால் அவருடைய கவன ஈர்ப்பு கொண்டதை அரசு கண்டுகொள்ளவில்லை. அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு 50க்கு மேற்பட்ட விலை மதிப்பற்ற உயிர்கள் இன்றைக்கு நம்மை விட்டு சென்றிருக்கிறது. அதனால இது வந்து கண்டிக்கத்தக்கது. அவசியம் சிபிஐ விசாரணை தேவை. சிபிசிஐடியான மாநில அரசு கட்டுப்பாட்டில் சிபிசிஐடி விசாரணை நம்பத்தகுந்ததா இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதே போல சார், இப்போ அமைச்சர் முத்துசாமி அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து ஒண்ணு விட்டுருந்தாரு. இந்த கள்ளச்சாராய வியாபாரத்தை விட்டுட்டு யாரெல்லாம் மனம் திருந்தி வந்து வர்றாங்களோ அவங்களுக்கு வந்து தொழில் துவங்குவதற்கு 50,000 வந்து மானியமாக கொடுக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. இது பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. இந்த அறிவிப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது கண்கற்ற பிறகு சூரிய நமஸ்காரம் போன்றது. கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிற ஒரு இதுதான் இதுக்கு வந்து பொருந்தும். இன்னைக்கு பார்த்து அரசே வந்து கள்ளச்சாராயத்தை வந்து விற்கிறவங்களையும் குடிக்கிறவங்களையும் ஊக்குவிக்கிற மாதிரி இந்த செய்தி இருக்கு. இன்றைக்கு ஒரு விவசாயி வந்து விவசாயம் விளையாம இறந்தான்னா அவனுக்கு இந்த அரசு வந்து 2 லட்சம் கூட கொடுக்குதில்ல. ஆனா இதை வந்து இறந்தவங்களுடைய ஆன்மா வந்து சாந்தி அடையணும். அவங்களுக்கு கொடுக்குற அந்த உதவித்தொகையை நம்ம உண்மையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பில் நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அரசு இந்த மாதிரி வந்து ஒரு தவறான கொள்கை முடிவெடுத்தா இன்னும் வந்து கள்ளச்சாராய விற்பவர்களும் குடிப்பவர்களுடைய எண்ணிக்கை உயர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு முத்துசாமி போன்ற ஒரு அனுபவம் வாய்ந்த அமைச்சர் சொல்வது இன்னும் வந்து வேடிக்கையா இருக்கு. அவர் வந்து இந்த விடியா முதலமைச்சருடைய ஊதுகுழலாக அவர் செயல்படுறாரு.
ஓஹோ.
அவருடைய புத்திக்கு சொல்லலைன்னு நினைக்கிறேன். அதனால இதெல்லாம் வந்து தவறான ஒரு போக்கு. நாங்க வந்து இவங்க வந்து கையில இவர் தடியை வச்சுக்கிட்டு சாட்டையை வச்சுக்கிட்டு அந்த சாட்டையை சொல்லட்டாம நீங்க மனம் திருந்தி வாங்கினா எவன் மனம் திருந்துவான்? அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. சாட்டையை சொல்லிட்டு 24 பேர்த்த Tamil Nadu ஃபுல்லா நடவடிக்கை எடுத்து இந்த ஒட்டுமொத்த கலாச்சாரத்தையும் வந்து அழிச்சிடலாம். அதை நடவடிக்கை எடுக்க விட்டு காவல்துறையை கையில வச்சுக்கிட்டு ரெவன்யூ துறையை கையில வச்சுக்கிட்டு அந்த வேலையை பண்ணாம மனம் திருந்தி வாங்கினா யார் வருவான்?
அதே போல அமைச்சர் முத்துசாமி அவர்கள் அவர் மது விலக்கு துறை இலாக்காவை கையில வச்சிருக்காரா இல்ல மது பெருக்கக்கூடிய துறையை வந்து கையில வச்சிருக்காரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் மக்கள் மத்தியில வந்து எழுப்பப்படுது. இதே முத்துசாமி அவர்கள் தான் வந்து ஒரு கான்ட்ரவர்ஷியலான ஒரு பேச்சை ஒண்ணு பேசினாரு. டெட்ரா பேக் எல்லாம் வந்து அறிமுகப்படுத்தலாமா அப்படின்ற மாதிரி எல்லாம் கூட பேசினாரு. காலையில் குடிப்பவர்களை வந்து குடிகாரர்கள் அப்படின்னு சொன்னா நான் கோபமாவேன் அப்படின்னு எல்லாம் கூட சொன்னவர். அப்படியான ஒரு அமைச்சரை இன்றளவும் வந்து அவரை தக்க வச்சிருக்காங்க அந்த துறையிலேயே அப்படின்னா இந்த அரசுக்கு ஒரு இழுக்கு தானே, இந்த அரசுக்கு ஒரு அவப்பேறு தானே. இன்னும் அவங்க வச்சிட்டு இருக்காங்கன்னா என்ன சார் இதுல என்ன அர்த்தம்?
சார், அவர் வந்து செந்தில் பாலாஜி செஞ்ச அந்த ஒரு வியாபார வேலையை, டாஸ்மாக்ல செஞ்ச வேலையை அவர் கன்டினியூ பண்ணிட்டு இருக்காரு.
ம் ம்
இன்னும் வந்து டாஸ்மாக்ல ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய் என்பதை இன்னும் குறைச்ச பாடில்லை.
ம் ம்.
அங்கே முறையான விற்பனை அங்கே நடக்கலை. இன்னும் வந்து 90 ரூபா பாட்டில் 100 ரூபாய்க்கு, 100 ரூபா பாட்டில் 120 ரூபாய்க்கு, இப்படி வந்து ஒரு சட்டவிரோதமான விற்பனை நடந்துகிட்டு இருக்கு.
ஓ. ம் ம் ம்
அதை ஆமோதிக்கும் விதமாக கவர்மெண்ட்டுக்கு மிகப்பெரிய ரெவன்யூ வந்துட்டு இருக்கு.
ம் ம்
கவர்மெண்ட்டுக்கு லீகல் ரெவன்யூன்னு ஒன்று வந்துகிட்டு இருக்கு. இல்லீகல் ரெவன்யூங்கிறது அமைச்சர் மாதிரி ஆட்கள் அது வந்து முதலமைச்சருக்கு போயிட்டு இருக்கு. அதனால அவர் வந்து மதுப்பிரியர், அவர் வந்து குடிகாரர்களை மதுப்பிரியர்னு அவர் தான் ஒரு பட்டம் கொடுத்தாரு.
ம். ஆமா, மது பிரியர். ஆமா.
அந்த மதுப்பிரியருக்கு வந்து ஒரு சங்க தலைவராகவே அவர் நியமிக்கலாம். அதுக்கு தகுதியான நபர்.
ஓஹோ. அதே போல சார், எடப்பாடியார் வந்து பிரஸ் மீட்ல இன்னொரு விஷயமா சொல்லியிருந்தாரு. இந்த தொகுதி அந்த அந்த பகுதியை சார்ந்த 2 எம்எல்ஏக்களை வந்து குற்றச்சாட்டி இருந்தாரு. இந்த எம்எல்ஏக்கள் வந்து கண்டிப்பா உடந்தை அப்படின்ற மாதிரி உதயசூரியன் அவர்களும் இன்னொன்று வசந்தன் அவர்கள் என்று நினைக்கிறேன்.
ம் ம் ம். வசந்தம் கார்த்திகேயன். ம்
வசந்தம் அவர்களையும் உதயசூரியன் அவர்களையும் வந்து குறிப்பிட்டிருந்தாரு.
ம்
இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் இன்று மதியம் முடிந்த நிலையில அந்த இரு சட்டமன்ற உறுப்பினர்களும் வந்து பிரஸ் மீட்ல சொன்னாங்க, ஓப்பன் சேலஞ்சும் பண்ணாங்க.
ம்
இப்படியான ஒரு நீங்க அந்த குற்றத்தை நீங்க எங்கள் மீது வந்து நிரூபிக்காவிட்டால் நாங்க, அதாவது which means நாங்க வந்து பொது வாழ்க்கையை விட்டு நாங்க போக தயாராக இருக்கிறோம் அப்படின்னு ஒரு பகிரங்கமா வந்து சேலஞ்சை விட்டுருக்காங்க.
ம் ம் ம்
மேலும் மான நஷ்ட ஈடு வழக்கும் நாங்க போட இருக்கிறோம். டாக்டர் அன்புமணி ramadoss, டாக்டர் ramadoss ஐயா, மேலும் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் மீது நாங்க மான நஷ்ட ஈடு போட வழக்கு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
ஓ, அவங்க தெளிவா சொல்றாங்கல்ல வந்து.
இல்ல, அவங்க வந்து செஞ்ச குற்றத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கு இந்த மாதிரி மானநஷ்ட விளக்கெல்லாம் வந்து கையில எடுக்கிறாங்க.
ம் ம்
இது வந்து முறையான தகவல் தான். Not only எடப்பாடியார் மட்டும் இதை சொல்லலை, இன்னைக்கு ஒட்டுமொத்த அந்த மாவட்ட நிர்வாகம் தமிழகமே பேசிக்கிட்டு இருக்கு.
ம் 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 ம்
இந்த வந்து உதயசூரியன் மக்கள் பிரதிநிதி சட்டமன்ற உறுப்பினர், அவர் 4 முறை 5 முறை சட்டமன்ற உறுப்பினர் சொல்றாங்க. வசந்தம் கார்த்திகேயன் 2வது முறை 3வது முறை சட்டமன்ற உறுப்பினராக. ஒரு காவல்துறைக்கு என்ன கடமை இருக்கோ, ஒரு வருவாய்த்துறைக்கு என்ன கடமை இருக்கோ, அதே மாதிரி சட்டமன்ற உறுப்பினருக்கும் கடமை இருக்கு.
ம்
இந்த மாதிரி சட்டத்துக்கு விரோதமான தொழில்கள் நடக்கும்போது ஒரு மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு கெடுதலை, மக்களுக்கு ஊறு விளைக்கிற தொழில்களை செய்யும் போது அதை வந்து கண்டறிஞ்சு அந்த தொழிலை அப்புறப்படுத்துவதற்கு காவல்துறையிட்ட சொல்லி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு சட்டமன்ற உறுப்பினருக்கும் கடமை இருக்கு.
ம் ம்
அவர் சார்ந்த சட்டமன்ற பகுதியில வாழ்ற மக்கள் தான் இன்னைக்கு 50க்கு மேற்பட்டோர் இறந்திருக்காங்க. அதனால இந்த ஒரு துர்பாக்கியமான நிலைமையில, இந்த ஒரு மோசமான சூழ்நிலையில அவங்க வந்து ஓப்பன் சேலஞ்ச் பண்றதெல்லாம் அந்த மக்கள் பிரதிக்கான பதவிக்கு அழகல்ல. அவர்கள் இதே மாதிரி தொடர்ந்து பேசினா வந்து அவங்கள வந்து மக்களே அவர்கள் வந்து தண்டிக்கக்கூடிய சூழல் வருகின்ற தேர்தல் காலகட்டங்களில் ஏற்படும்.
ம் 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 ம். இல்ல, அவதூறு சொல்லிட்டாரோ எடப்பாடியார் அப்படின்ற ஒரு ம் ம்
இதை எப்படி அவதூறுன்னு அவதூறுன்னு எப்படி சொல்ல முடியும்? அந்த கள்ளக்குறிச்சி சட்டமன்ற பகுதிக்கு உட்பட்ட பகுதி, அந்த இன்னொரு சட்டமன்ற வசந்தம் கார்த்திகேயன் திருக்கோயில், அவர் சட்டமன்ற பகுதி தான் அந்த கல்வராயன் மகளி மலைப்பகுதி வருது.
ம் ம்
அங்கேதான் மிகப்பெரிய லெவலில் இந்த சாராயம் வந்து தயாரிக்கப்பட்டிருக்கு, மெத்தனால் யூஸ் பண்ணப்பட்டு இருக்கு.
ம் ம்
எப்படி ஒரு சட்டமன்ற உறுப்பினருங்கிறது இவர் மக்களோட லிங்க்ல உள்ளவர். ஒரு கிளை செயலாளருடையும் ஒன்றிய செயலாளரையும் ஒன்றிய கழக நிர்வாகிகளோடையும் அதிகாரிகளோடையும் விஓடையும் நேரடி தொடர்புல உள்ளவங்க. இவருக்கு தகவல் தெரியாம இருக்குமா?
ம், ம்.
சாராயம் காய்ச்சறான்னு சொல்லிட்டு சாராயம் குடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தகவல் தெரியாம இருக்குமா?
ம், ம்.
கண்டும் காணாமாக கண்ணுக்குட்டி போன்றவரை தொழிலதிபராக்கணும், ஒன்றிய செயலாளர் தொழிலதிபராக்கணும்.
ம். ம்.
நாம அரசாங்கத்தின் மூலம் பயனடைகிறோம். இவங்கெல்லாம் இந்த மாதிரி சட்டவிரோதமான தொழில்கள் மூலம் பயனடைகிறோம். நாளைக்கு தேர்தல் வரும்போது இந்த சட்டவிரோதமாக சம்பாதித்த பணத்தை எல்லாம் மீண்டும் மக்களுக்கு கொடுத்து வாக்கு பெறலாம் என்ற அற்ப எண்ணத்திலே இவர்களை போன்ற மோசமான அரசியல்வாதிகளுடைய தூண்டுதல் பேர் தான் இந்த சட்டவிரோத தொழில் நடந்திருக்கிறது.
ம், ம். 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 அதே போல சார், தொடர்ச்சியா எடப்பாடியார் அவர்கள் அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார். இதுவரை பெரிதாக அவர் வந்து பதவி விலக வேண்டும் முதல்வரை அப்படின்னு சொல்லி எதுக்கும் வலியுறுத்தல. ஒரே ஒரு இந்த மெத்து அந்த விவகாரம், நம்ம ஜாபர் சாதிக் விவகாரத்துல மட்டும் முதல்வர் அவர்கள் பதவி விலக வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை அப்போதுதான் முதல் முறையா அவர் வச்சாரு.
இல்ல.
அவரே நான் சொன்னாரு, நான் தும்மும் போதெல்லாம் வந்து நீங்க பதவி விலகணும் அப்படின்னு சொன்னீங்க நான் அதிகாரத்துல இருக்கும் போது, ஆனா நான் இந்த விவகாரத்துல மட்டும் தான் நான் சொல்றேன், நீங்க பதவி விலகணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சாரு. அதன் பிறகு இப்ப மீண்டும் இந்த விவகாரத்திலையும் வந்து எதிர்கட்சி தலைவர் வந்து இப்படியான ஒரு கோரிக்கையை வச்சிருக்காரு மக்கள் மத்தியில, இப்ப இந்த மாதிரி இப்ப முதல்வர் அவர்கள் பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லி. இதுல என்ன இருக்குன்னா சார், இப்போ எதற்கெடுத்தாலும் பதவி விலகல் இது வந்து சரியான ஒரு அணுகுமுறையா? அதாவது நாங்க துறை ரீதியா ஒழுங்கான நடவடிக்கை எடுக்கிறோம், இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும் சொல்லி முதல்வர் சொல்லியிருக்காரு. அப்படி இருந்தும் அவங்க எதிர்கட்சியினுடைய கோஷத்தை நாமளும் அந்த காப்பி அடிச்சிட்டோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்ல, எத்தனை முறை இரும்பு கரங்கள் நீங்க அடக்குறீங்க?
ம்.
நீங்க மரக்காணத்துல ஒரு நிகழ்வு நடக்கும் போதே இந்த அரசு சுதாரிக்க வேண்டுமா இல்லையா?
ம்.
நீங்க வந்து கும்பகர்ணன் போல தூக்கம் போட்டு இன்னைக்கு 50 பேர் உயிர் போயிடுச்சு.
ம்.
இன்னைக்கு 100க்கு மேற்பட்ட வந்து மருத்துவமனையில சிகிச்சையில இருக்கான். அவங்க கவலைக்கிடமா எத்தனை பேர் இருக்காங்க.
ம்.
இப்படி மக்களுடைய உயிரை காவி வாங்கிட்டுன்னு என்னை வந்து பதவி விலக சொல்லக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? மிகப்பெரிய ஒரு பெரிய இது நடந்திருக்கு தமிழ்நாட்டுல.
ம், ம்.
இது இன்னைக்கு வந்து ஒரு அசாதாரண சூழ்நிலை.
ம்.
50க்கு மேற்பட்டோர் விஷச்சாராயம் சட்டத்துக்கு முரணான ஒரு பொருளை தயாரிச்சு மக்கள்கிட்ட கொடுத்து அவங்க குடிச்சு இறந்திருக்காங்க. நியாயமான கோரிக்கை அவருக்கு வந்து உண்மையிலே முதலமைச்சருக்கு சூடு சொரணை இருந்தால் பதவி விலக வேண்டும்.
ம். ம், ம். பதவி விலகணும்னு உறுதியா சொல்றீங்க.
ஆமா,
ஆனா எந்த ஒரு பெரிய நெருக்கடி எதுவும் கொடுத்த மாதிரி தெரியலையே.
வருகின்ற திங்கட்கிழமை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வருவாய் மாவட்டங்கள் தலைநகர்களே எல்லா மாவட்டங்களிலும் அந்தந்த மாவட்ட கழகத்தின் சார்பிலே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது.
குறிப்பா. ம். ம், ம். ம், ம். ம். ம், ம்.
அங்கே ஒட்டுமொத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களும் பொதுமக்களும் திரண்டு இந்த அரசுக்கு எதிராக முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் என்று மிகப்பெரிய கோஷத்தை எழுப்ப காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம், ம், ம். அதே போல சார், அமைச்சர் ரகுபதி அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டிருந்தாரு, இந்த மரணத்திலையும் வந்து அரசியல் செய்யறாரு எடப்பாடியார் அப்படின்ற சொல்லி ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு. இந்த விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இவங்க செய்யாத அரசியலா?
ம், ம்.
இவங்க செய்யாத அரசியலா? இது அரசியல்லாம் சொல்ல முடியாது.
ம், ம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எதிர்கட்சி வந்து அரசியல் செய்யாம அவியலா செய்ய முடியும் என்று பேசியவர்.
ம். ம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அப்பொழுது எதிர்க்கட்சி தலைவர் நீட்
ம். ம்.
விவகாரத்திலே அனிதா என்ற அரியலூர் மாணவி இறந்து போனார்.
ம்.
அவர் எந்த விதத்தில் இறந்தார் என்பது கடவுளுக்கு தான் தெரியும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைக்கு அதை கையில எடுத்து தமிழகம் தழுவிய மிகப்பெரிய அரசியலை செய்தது.
ம். ம். ம்.
நீட்டை வந்து எடுக்க முடியாங்கிற விஷயம் அவருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆல்ரெடி சுப்ரீம் கோர்ட்ல டிசைட் பண்ணது. அந்த சுப்ரீம் கோர்ட்ல மாணவர்கள் சார்பா வாதாடி அந்த நீட்டுக்கு ஆதரவா தீர்ப்பை பெற்றதே மரியாதைக்குரிய சிதம்பரம் அவருடைய மனைவி திருமதி கே நளினி சிதம்பரம் அவர்கள் தான் அந்த கூட்டணியில் இருக்கார்கள்.
ம். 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 ம்.
அந்த நீட்டை அறிமுகப்படுத்தும் போது திராவிட முன்னேற்ற கழகம் மத்திய அரசியலே அங்கம் வைத்தது. congress அரசு தான்.
ஆனா Tamil நாட்டுல அளவுல எக்ஸம்ஷன் அப்படின்றதான சொல்றாங்க அவங்களோட வாதம்.
இல்ல, அது சாத்தியம் கிடையாது, சாத்தியம் கிடையாது.
ம். ம்.
இந்திய அளவிலே தான் அதை செய்ய முடியும். Tamil Nadu லெவலில் கேட்க முடியாது.
ம். ம்.
இவங்க தொடர்ந்து மக்கள்கிட்ட ஒரு தவறான தகவல்
இல்ல, இப்ப இந்தியா கூட்டணி, இல்ல இந்தியா கூட்டணி மேனிபெஸ்டோல இருந்துச்சு இல்லையா? rahulgandhi கூட சொன்னார் இல்லையா?
இல்ல, அதுதான் அவங்க கான்ட்ரடிக்ஷன். நீங்க வந்து ஒண்ணு பார்க்கணும்.
ம். ம்.
இந்த இந்தியா கூட்டணியில் உள்ள தலைவர்லாம் பாத்தீங்கன்னா மிக மோசமான கொடூர அரசியல் பண்ற மோசமான புத்தி கொண்டவர்கள். ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். மரியாதைக்குரிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வைகோ அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஈழத்துல இறந்த பிரபாகருடைய மகன் மரியாதைக்குரிய பாலச்சந்திரனை பார்த்து கும்பிடுவாரு.
ம்.
அவர் கொல்வதற்கு காரணமாக இருந்த congress கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தியை பார்த்து கட்டி பிடிப்பாரு.
ம். ம்.
அதனால இவங்களுக்கு எந்த கொள்கையும் கோட்பாடும் கிடையாது.
ம்.
அன்னன்னைக்கு அரசியல் சூழலுக்கு ஒரு மேட்டரை கையில எடுத்துக்கிட்டு அவங்க வாழ்வதற்கு இன்றைக்கு வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
ம். இல்ல சார், அம்மையார் அப்படி பார்த்தோம்னா நம்மளும் வரலாறு பேசலாம். அம்மையார் jeyalalithaவும் சொன்னாங்க, இப்ப பிரபாகரனை வந்து தூக்குல போடணும்னு சொல்லி சட்டமன்ற தீர்மானம் எல்லாம் கொண்டு வந்தாங்க. பிறகு Tamil தேசியவாதிகள் வந்து அதிமுக ஆதரிக்கலையா? Tamil தேசியவாதிகள் அதிமுக ஆதரிச்சு இலை மலர்ந்தால் ஈழம் மலரணும்னு எல்லாம் சொல்ல வைக்கலையா
இல்ல சூழல், அதாவது இல்ல நாங்க அன்னைக்கு ஏற்பட்ட ஒரு மரணம், பிரபாகரனுடைய ஒரு தவறான முடிவு, இப்ப ராஜீவ்காந்தியுடைய மரணத்தினால அம்மா அந்த ஸ்டாண்ட் எடுத்தாங்க.
ராஜீவ்? ம்.
ஆனால் 1.5 லட்சம் மக்கள் கொன்று குவித்த போது அம்மா வந்து கொதிச்சு எழுந்து உண்ணாவிரதம் இருந்தாங்க.
ம்.
வந்து இந்த ஈழம் மறுபடியும் மலரணும்னு ஸ்டேட்மெண்ட் போட்டாங்க.
ம்.
இவங்கள மாதிரி வந்து ஆடு பகை குட்டி உறவுற கதையை அவங்களுக்கு வந்து மனசுல தோணுனா எதிர்ப்பாங்க, தேவைன்னு ஆதரிச்சுக்குவாங்க.
ம்.
அது நல்ல நல்ல முடிவா இருந்தா ஆதரிப்பாங்க. மக்கள் கொன்று குவிச்ச போது 1.5 லட்சம் Tamil சொந்தங்கள் கொன்று குவிச்ச போது அம்மா வந்து ஈழத்துக்கு ஆதரவு, நான் வந்து மறுபடியும் ஆட்சிக்கு வந்தா ஈழம் அமைப்பதற்கு பாடுற ஸ்டேட்மெண்ட் போட்டாங்க.
ம். ம். ம்.
இவங்கள மாதிரி ஆடு குட்டி ஆடும் குட்டியும் அந்த மாதிரி அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுற, அவங்க அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்த கிடையாது.
ம். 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 இல்ல, அவங்க ஒரு ஒற்றை கருத்துல modi யை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறதுக்காக தானே அவங்க வந்து ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம்ல தானே அவங்க எல்லாரும் ஒன்றிணைஞ்சாங்க.
அதாவது எலெக்ஷன் மேனிபெஸ்டோங்கிறது அது உண்மையிலே செய்யக்கூடிய மேனிபெஸ்டோவா இருக்கணும்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி ஒரு நடக்காத ஒரு விஷயத்த congress கட்சியினுடைய முக்கிய தலைவர் ஒருவர் சிதம்பரம், அவங்களுடைய மனைவி திருமதி நளினி சிதம்பரம் இந்த மாணவர்களுக்கு ஆதரவா நீட்டுக்கு ஆதரவா வந்து உச்சநீதிமன்றத்துல வந்து ஆஜராகி வாதாடி இந்த தீர்ப்பு பெறாங்க.
ம். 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 ம்.
அப்புறம் congress கட்சியை நாங்க நீட்டுக்கு எக்ஸம்ஸ் பெறோம்னா இது எப்படி கான்ட்ராவலா இருக்கு?
ம்.
அது முன்னுக்கு பின் முரணா இருக்குன்றீங்க.
ஆமா.
அதே போல சார், இப்போ நம்ம சொல்லியிருந்தோம் பேசிட்டு இருக்கும் பொழுது பல பதவி விலக வேண்டும் முதல்வர் அவர்கள் அப்படின்னு சொல்லி. ஆனா திமுகவினர்லாம் என்ன கேக்குறாங்க அப்படின்னா, கடந்த காலத்துல அம்மையார் jeyalalitha அவர்களோட ஆட்சி காலத்துல வந்து இந்த மாதிரி கள்ளச்சாராயங்கள்லாம் வந்து குடிச்சு யாருமே சாகலையா?
ம். ம்.
எத்தனையோ பேர்களுக்கு வந்து கண் பார்வையெல்லாம் 200க்கும் மேற்பட்டவர்கள் கண் பார்வை போயிருக்கு.
ம்.
இதே 2001 அம்மையார் அவர்களோட ஆட்சி காலத்துலதான் வந்து ரெட் ஹில்ஸ்ல 30 பேர் இறந்து போனாங்க, பண்ருட்டில பல பேர் இறந்து போனாங்க அப்படின்னு சொல்லி அதையும் மேற்கோள் காட்டுறாங்க.
ம்.
இது வந்து எப்பவும் நடக்கும், நாங்க வந்து இப்ப இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் அப்படின்னு சொல்லி திமுகவினர் உங்களுக்கு ஒரு கவுண்டர் கொடுக்குறாங்களே, எப்படி பாக்குறீங்க?
ம். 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 இல்ல, இது வந்து இவங்க வந்து தென்காசிக்கு வழி கேட்டா தேவகோட்டைக்கு போறதுக்கு வழி சொல்றாங்க. அதாவது 91 96 காலகட்டங்கள்ல ஒரு சில நிகழ்வுகள் நடந்திருக்கலாம். 2001 2006 இந்த 11 21 ஆட்சியெல்லாம் எங்கேயும் நடந்த மாதிரி தெரியல. இவங்க ஏதோ பழைய தவறான தகவல்களை தொடர்ந்து இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இல்ல டேட்டா சொல்றாங்க. 2001 கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில வந்து 53 பேர் மரணிச்சிருக்காங்க அந்த கள்ள விஷச்சாராய அருந்தி.
ம். ம்.
மேலும் 200க்கும் மேற்பட்ட 200 பேருக்கு வந்து கண் பார்வை வந்து போயிருக்கு.
ம்.
அதே போல அதே 2001 ரெட் ஹில்ஸ்ல வந்து 30 பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க.
ம்.
இதெல்லாம் மேற்கோள் காட்டுறாங்க.
இல்ல.
ஒவ்வொரு செய்தி ஊடகங்கள்லயும் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிரமுகர்கள் இந்த விஷயத்தை மேற்கோள் காட்டுறாங்க.
ம். ம்.
ஒரு செய்திக்கு மேற்கோள் காட்டுறாங்க.
ம்.
இதை வச்சு நாங்க வந்து நியாயப்படுத்த விரும்பல.
இல்ல, எனக்கு இல்ல ஞாபகம் இருக்கு. நான் அன்னைக்கு வந்து உடனே பாத்தீங்கன்னா அம்மா நடவடிக்கை எடுத்து நிறைய பேரை கூண்டாசுல பிடிச்சி போட்டாங்க.
ம் ம் ம்
நிறைய பேரை இது விஷயமா வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு உள்ள எஸ்பில இருந்து அன்னைக்குல இருந்து இன்ஸ்பெக்டர் வரைக்கும் எல்லாரையும் சஸ்பெண்ட் பண்ணாங்க.
ம் ம்
இரும்பு கடந்து ஒடுக்குனாங்க. அடுத்து வந்து காய்ச்சதுக்கான இப்பதான் நடந்துச்சு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மரக்காணத்துல வந்து 22 பேர் சாகுறாங்க, அடுத்து 50 பேர் சாகுறாங்க.
ம் ம்
இந்த ஒரு வருஷ கேப்ல அன்னைக்கு ஏதோ ஒரு நிகழ்வு நடந்து அன்னைக்கு சுட்டி காட்டு சாகுறாங்க. ஆனா அன்னைக்கு அம்மா உடனே நடவடிக்கை எடுத்தாங்க.
ம்
அன்னைக்கு உள்ள அதிகாரிகளை வந்து ஃப்ரீயா செயல்பட விட்டாங்க.
ம்
கள்ளச்சாராயமே தமிழ்நாட்டுல இல்லாத ஒரு நிலையை உருவாக்குனாங்க.
ம் ம் ம். அதே போல சார், இப்போ நேற்றைய தினம் அந்த செய்தி, தூத்துக்குடியில ஒரு வீட்டிலேயே 8 கிலோ மெத்து வந்து பதுக்கி வச்சிருந்ததாகவும் அதை வந்து நேற்றைய தினம் பறிமுதல் செஞ்சிருக்காங்க.
ம். ம்.
போதைப் பொருளும் ஒரு புறம் இந்த திமுக அரசு வந்து எப்படி கையாளுது, அது வந்து ஒடுக்குதா?
ம். ம்.
ஒரு மெத்துங்கிறது ஒரு மிக மிக ஒரு அபாயகரமான ஒரு போதை வஸ்து. அது எந்த அளவுக்கு ஒரு பிடிபடுது அப்படின்னா இந்த சம்பவத்தெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
ம். இல்ல, இதுல வந்து எனக்கு தெரிஞ்ச உயர் அதிகாரியிலிருந்து திமுகவுடைய தலைவர்கள் வர இதை வந்து சிபிஐ விசாரிக்கணும்.
ம் ம்
தமிழ்நாட்டுல மிகப்பெரிய மெத் மட்டும் இல்ல, மிகப்பெரிய போதை வஸ்துக்கள் நடமாடுது.
ம் ம் ம்
சாதாரணமா பாத்தீங்கன்னா பள்ளி, கல்லூரிகள், hostel, government hostel, private hostel, உயர் ரக உயர்ந்த அந்த வகுப்பு பிரிவு மாணவர்கள் படிக்கக்கூடிய பெரிய பெரிய கல்லூரிகளுடைய ஹாஸ்டலு, எல்லா இடத்துலையுமே உயர் ரக வந்து மதுல இருந்து இந்த மாதிரி போதைப் பொருள் இருந்து எல்லாமே சர்வசாதாரணமா கிடக்குது.
ம் ம்
இது ஒரு பெரிய கிளை மாதிரி ஏற்படுத்தி ஏஜென்சி மாதிரி போட்டு அதிகாரிகளுடைய ஆசையோடு லோக்கல் ஆய்வாளருடைய ஆசையோடு பெரிய லெவல்ல கையூட்டு பெற்றுக்கொண்டு Tamil Nadu முழுவதும் இந்த வந்து போதை பொருள்கள் ரொம்ப தாராளமா வந்து புணங்கிட்டு இருக்கு.
ம் ம்
இது உண்மையிலே இந்த நிகழ்வுல சிபிஐ வந்து இன்வால்வ் பண்ணி இந்த வழக்கை ஒப்படைச்சு தமிழகம் முழுவதும் சிபிஐ வந்து தலையிடணும்.
ம்
தலையிட்டு தமிழ்நாட்டுல வந்து போதைப் பொருள்களை துடைச்செறியணும்.
ம் ம் ம்
அப்பதான் மக்களும் மாணவர்களும் இளைஞர்களும் எதிர்கால சந்திரன் நிம்மதியாக வாழ முடியும்.
ம். இப்போ போன சென்ற ஆண்டும் நீங்க மேற்கோள் காட்டினீங்க 23 மரணங்கள்.
ம்.
இப்போ வந்து மணிக்கு மணி உயர்ந்து கொண்டிருக்கு, இன்னும் உயரக்கூடும்னு ஒரு அபாய எச்சரிக்கை எல்லாம் விடுக்கிறாங்க. இப்படி இருக்க சூழ்நிலையில இது டோட்டலி அரசு இயந்திரத்தினுடைய ஃபெயிலியர்னு பாக்குறீங்களா, எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அரசினுடைய இது வந்து டோட்டலா வந்து அரசு வந்து இன்னைக்கு செயல் இழந்தா இருக்கு.
ம், ம்.
அவங்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு கூட தெரில.
ம், ம்.
எடுத்தவொடனே அந்த எஸ்பியை மாத்துறாங்க, மேல அது சம்மந்தப்பட்ட ஏடிஜிபி மாத்துறாங்க. பட் இதுல என்ன நடந்திருக்குன்னு கூட இன்னும் அவங்க விசாரிக்கவே இல்லை.
ம், ம்.
லோக்கல்ல இதுல யார் இன்வால்வ்டு, அரசியல் தலையீடு என்ன, இதுல யாராருக்கெல்லாம் இந்த வந்து இந்த இந்த பொருட்கள் எப்படி வந்துச்சு, இவ்வளவு பெரிய இந்த மெத்தனால் அதர் விஷயங்கள்லாம், அந்த சாராயம், எரி சாராயம், இந்த விஷச்சாராயம் காய்ச்சுவதற்கு எப்படி இவங்க கை கிடைச்சு, ஒரே ஒரு கண்ணுக்குட்டியை மட்டும் கைது செய்து இந்த ஒரு நபர் கமிஷனை மட்டும் அமைச்சு இந்த மேட்டரை இதோட வந்து மூடி மறைக்கிறதுக்கு இந்த அரசு முயற்சிக்கிறது.
ம், ம், ம். ம், ம். ம், ம்.
இது ஒரு கையாலாகாத செயல்படாத அரசாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம்.
ஓகே சார், பல்வேறு விவகாரங்கள்ல நான் கேட்ட கேள்விக்கு ரொம்ப தெளிவாகவும் பொறுமையாகவும் பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.